தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
தத்தம் மாநிலத்தில் பலமுறை ஆட்சி செய்த கட்சிகளான திமுக, திரிணாமுல், சமாஜ்வாதி, ராஷ்டிரிய ஜனதாதளம் போன்ற கட்சிகளிலிருந்து புதிதாய் கட்சி தொடங்கிய விஜய் வரை மாநில தேர்தலில் தங்களுக்கு எதிராக நிற்கும் கட்சியின் முதல்வர் வேட்பாளரை விட அதிகம் விமர்சிப்பது மோடியை தான். பிரதமராக மோடி பதவியேற்பதற்கு முன் மாநில தேர்தலில் எதிர்க்கட்சி முதல்வர் வேட்பாளரை விமர்சிப்பதுதான் வழக்கமாக இருந்தது. ஆனால் மோடி ஆட்சி காலம் தொடர தொடர அனைத்து மாநில கட்சிகளின் ஒரே எதிரி மோடிதான். மாநில கட்சிகள் அனைத்தும் சிறுபான்மையினரின் ஓட்டை பெற உபயோகிக்கும் ஒரே பெயர் மோடி. நாங்கள் வராவிட்டால் மோடி உள்ளே வந்து விடுவார் என்பதுதான் அவர்களது தாரக மந்திரம். நான்கு வருடத்திற்கு முன்பு நடந்த மேற்கு வங்க சட்டமன்ற தேர்தலின் முழக்கமாய் இருந்தது தீதி வெர்சஸ் மோடி என்பதுதான். சுவேந்து அதிகாரிதான் அங்கு பாஜகவின் முகம். ஆனால் குறிவைக்கப்பட்டதோ மோடி. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தமிழக சட்டமன்ற தேர்தலில் திமுக தரப்பு பிரச்சாரத்தை முன்னின்று நடத்திய உதயநிதி இந்தியா முழுவதும் மோடி அலை அடித்தாலும் தமிழகத்தில் கால் வைக்க முடியாது என்றும் கலைஞரா மோடியா என்று பார்த்துவிடலாம் என்றும் பேசினார். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் உத்தரப்பிரதேசத்தில் நடந்த சட்டமன்ற தேர்தலில் யோகி ஆதித்யநாத் பாஜகவின் முகமாய் இருந்தும் தேர்தல் களம் அகிலேஷ் யாதவ் வெர்சஸ் மோடி என்றுதான் சித்தரிக்கப்பட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் நடந்த கர்நாடக சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற்ற உடனே காங்கிரஸ் தலைவர் சித்தராமையா இது பிரதமர் நரேந்திர மோடிக்கு எதிரான தீர்ப்பு என்று தெரிவித்தார். இப்பொழுது நடக்கவிருக்கும் பீகார் சட்டமன்ற தேர்தலில் காங்கிரஸ் கூட்டணி சார்பில் முதலமைச்சர் வேட்பாளராய் அறிவிக்கப்பட்டிருக்கும் தேஜஸ்வி யாதவ் மோடி ஒருபோதும் இங்கு வெற்றி பெற முடியாது என்று பிரச்சாரம் செய்கிறார். இப்படி பாஜகவை எதிர்க்கும் மாநில கட்சிகள் அனைத்தும் மோடியை எதிர்ப்பது ஏன்? முக்கியமான காரணங்களில் ஒன்று, பாஜக கூட்டணி சந்திக்கும் பெரும்பாலான சட்டமன்ற தேர்தல்களில் முதலமைச்சர் வேட்பாளரை அறிவிப்பதில்லை. மேலும் சட்டமன்ற தேர்தல் நடக்கும் அனைத்து மாநிலங்களிலும் மோடி செய்யும் பிரச்சாரம் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவன் ஒருமுறை மோடிக்கு மட்டும் தமிழ் தெரிந்திருந்தால் பாஜக தமிழகத்தில் ஆட்சியை பிடித்துவிடும் என்று கூறியிருக்கிறார். ஹிந்தி மொழி பேசும் மாநிலங்களில் மோடி பிரச்சாரம் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்துவதால் எதிர்க்கட்சியினர் அனைவரும் மோடியை மட்டுமே குறிவைக்கின்றனர். இதற்கு ஒரு வகையில் பாஜகவும் மோடியும் கூட காரணமாக இருக்கலாம். நாட்டின் முகமாய் பாஜகவின் முகமாய் சித்தரிக்கப்படுவது மோடிதான். மோடி என்ற பிராண்டை பாஜக மிக சாதுரியமாக அனைத்து இடங்களிலும் பயன்படுத்துகிறது. இன்ஸ்டாகிராமில் மக்கள் அதிகம் பின்தொடரும் அரசியல் தலைவர் மோடிதான்.
அவரது அனைத்து நிகழ்வுகளும், பொதுமக்களுடன் அவர் உரையாடுவதும், ஏன் அவர் தனிமையில் தியானம் செய்தால் கூட அவரது புகைப்படம் அனைத்து ஊடகங்களிலும் வந்துவிடும். இது அவரின் பிம்பத்தை மேலும் உயர்த்துகிறது. இது பாஜகவிற்கு பலமா பலவீனமா என்று இனிவரும் தேர்தல்களும் அதன் முடிவுகளும் உணர்த்தும்.